திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசருடைய பாடல்கள்லாம் 4ஆம் திருமுறை பூரா அவருடைய அனுபவங்களையே பாடியிருப்பார்.
ஐந்தாம் ஆறாம்
5ஆம் திருமுறையை திருக்குறுந்தொகையாகவும் நிறைய பாடல்களை பாடியிருக்கார்.
தேவாரம்
6ஆம் திருமுறையில் விதவிதமான தாண்டகங்களை பாடி அருளி செய்திருக்கார். அவரை போல் தாண்டகம் பாடினவங்க கிடையாது. இவர் ஒவ்வொரு பாடல் பதிவு போடும்போதும் நான் வரலாறுகளை எல்லாம் ஒவ்வொரு இடத்துங்களில் நடந்ததெல்லாம் சொல்லியிருக்கிறேன். ஆகையினால்தான் அவருடைய வரலாறு சொல்கிறதுக்கு ஒரு நாள் போதாதுன்னுட்டார் சேக்கிழார் எம்பெருமான்.
429
அவருக்கே ஒரு நாக்கு போராத போது அற்ப மானிட பிறவி நான் என்ன பண்ணுறது?
சொல்றார். போராதுன்னு சொல்றது
பிறவியே என்னமோ எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணணும், அவருடைய தேவார பாடல்களையும் அவருடைய பேரை சொல்கிறதுக்கும் எனக்கு சிவபெருமானுடைய திருவருள் கிடச்சிருக்கு.
பாடு அவன் அருளாலே அவன் தாழ்வடைந்தான்
ஆகையினால் அப்படியாக அந்த பெருந்தகையே ஒரு நாக்கு போராதுன்னாரு.
அதுன்னு சொல்றார் சேக்கிழார்.
அதனால் அவருடைய வரலாறை ஒரே மொத்தமாக சொல்ல முடியாது, ஒன்றா இரண்டா எடுத்து சொல்கிறதுக்கு. அவர் சமணர்கள்கிட்ட பட்ட பாடு, அதுக்கப்புறம்
அவங்க சாதனை செய்த
அவர் வெளி நடப்புகளில் அனுபவங்கள், அதெல்லாம் நிறைய எல்லாத்தையும் உங்களுக்கு பாடல் மூலம் அப்பப்போ நான் எல்லாத்தையும் கொடுத்துருக்குறேன். அந்த பாடல்கள்லாம் விடாமல் கேளுங்க. போய் கேட்டிங்கன்னா திருநாவுக்கரசருடைய அனுபவங்கள்லாம் அருமையாக கொடுத்துருக்கேன். இப்போ இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 4ஆம் திருமுறை 83 திருப்பருப்பதம் பண் திருநேரிசை பதிகை எண் 58.
பதிக
நம்ம முதல் பாடல், கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன் அப்படின்னு சொல்லி அருமையாக அவருடைய வயிறு வலியோடு வந்துடுவார்.
பாடியிருக்காரு.
சமணர்கள் கிட்டேருந்து தப்பிச்சு திட்டுத்தனமாக ஓடி வருவார். ஏன்னா அவனுங்க விட மாட்டுறானுங்க. இப்படி ஒரு ஆளை நம்ம விட்டுட்டோம்னா நம்மளுடைய பேர் கந்தலாயிடும், நமக்கு வந்து இப்படி இது போல் ஒரு ஆள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு
அவர் பேர் தர்மசேனர். அவங்க பேர் வச்சுட்டு
அவங்கக்கிட்ட இருந்து ராவோட ராவா ஒருத்தரோட உதவியோட பாயை சுற்றிக்கின்னு வருவார். சமணர்கள்லாம்
துணி கட்ட மாட்டாங்க,
துணி கட்ட மாட்டாங்க. அந்த மாதிரி அவர் அவ்வளோ வைத்தியம் பண்ணியும் வயிற்று வலி தீரலைன்னு சொல்லிட்டு ஓடி வருவார். அப்போ வந்து திருவதிகைக்கு வந்த உடனே அக்கா தான் பார்த்துட்டு அவங்கள முதல்ல
தீட்சை கொடுக்கணும்.
தீட்சை வழங்குறாங்க. எப்படி பாருங்க,
அதான் வயிற்று வலி போட்டுக்குது.
நயன தீட்சை, திருநீற்று தீட்சை, திருவடி தீட்சை.
தீட்சை தீட்சை
அந்த அம்மா தான் அவருக்கு குருவாயிட்டாங்க. அதுக்கப்புறம் திருவதிகை வீரட்டானேஸ்வரர் போய் பாடுப்பா, உன்னுடைய வயிற்று வலிக்கு அவர் பதில் சொல்லுவார் அப்படின்னு சொன்ன உடனே இவர் பாடின பாட்டில் அவர் மயங்கி
பாடு பாடு வீட்டார் வீராட்டனேஸ்வரர்
திருநாவுக்கரசா அப்படின்னுட்டு
பட்டம் கொடுக்குறது.
கூப்பிடுறார். நீ இனிமேல் திருநாவுக்கரசர் அப்படின்னுட்டு அழைக்கப்படுவாய் அப்படின்னுட்டு ஒளி உண்டாகுது. அந்த பாடலை அந்த மாதிரி பாடல்கள்லாம் பாடி இறைவனை ரொம்பவும் பெருமைப்படுத்தினவர். கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன், ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாது என் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. எவ்வளோ அழகாக பாடியிருக்கார் பாருங்க. அந்த வயிறு சுருட்டி இழுக்குதான். அந்த வலி கொஞ்சம் அப்படி விடும்போது இதை பாருங்க, ஒரு வரிக்கும் ஒரு வரிக்கும் எப்படி இருக்குது பாருங்க. தோற்றாது என் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. அந்த ஏத்தியும் அதை பாடும்போது அந்த வலியோட வேதனையுமா வச்சுக்கின்னு அவர் பட்டு பாடும்போது அவ்வளோ அருமையாக அந்த பாடலை பாடுறாரு.
பாடுறார். அவர் வரைக்கும் பாடு.
அதை கேட்டு சிவபெருமான் திருநாவுக்கரசர் அப்படின்னுட்டு ஒளி எழுப்புறாரு, அவருக்கு ஆசி கூறுறாரு.
அருணே
அது மாதிரி அருமையான அவருடைய வரலாறை சொல்கிறதுக்கு பத்தாது நம்மளுக்கு. எவ்வளோ கொள்ள அவருடைய வாழ்ந்த கொஞ்சமான வயசு அவர் சமணத்தில் போய் 50 வருஷம் இருந்துட்டு வந்து 54 வயசில் நம்மளுடைய சைவத்துக்கு வந்தார்.
கழிச்சு வந்து
எவ்வளோ பாடல்கள் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு கொஞ்சமாக தான் கிடச்சிது. அதை வச்சே 4ஆம் திருமுறை, 5ஆம் திருமுறை, 6ஆம் திருமுறைன்னு 3 திருமுறைகளை இதையே நம்ம ஒழுங்காக படிக்க மாட்டோம்.
கழிச்சது கொஞ்சம் ஆறாம் திருமுறை இருக்காரு. சேக்கிழார் பெருமான்
இதெல்லாம் இருக்குதான்னு நம்மளுக்கு தெரியல. இதை சேக்கிழையம் பெருமான் அருமையாக பாடல்கள் எல்லாம் சேகரித்து நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 4ஆம் திருமுறை 83 திருப்பருப்பதம் பண் திருநேரிசை பதிகை எண் 58.
நாம் திருமுறை அம்பலம்
திருச்சிற்றம்பலம். கன்றினார் புறங்கள் மூன்றும் கனல் எரியாகச் சீறி நின்றது ஓர் உருவம் தன்னால் நீர்மையும் நிறையும் கொண்டு ஒன்றி ஆங்கு உமையும் தாமும் ஊர்பலி தேர்ந்து பின்னும் பன்றிப்பின் வேடராகி பருப்பதம் நோக்கினாரே.
புறங்கள் அனல் ஒரு பலி சேர்த்து பின்னும் பன்றி பின் பற்பதம் நோக்கினாரே.
கற்ற மாமறைகள் பாடி கடைதோறும் பலியும் தேர்வார் வற்றல் ஓர்தலை கையேந்தி வானவர் வணங்கி வாழ்த்த முற்றவோர் சடையில் நீரை ஏற்ற முக்கண்ணர் தம்மை பற்றினார்க்கு அருள்கள் செய்து பருப்பதம் நோக்கினாரே.
கடைதோறும் பலியும் தேர்வார் வற்றலோர் தலை முற்றோர் ஏற்ற முக்கண்ணனாய் அருள் செய்து பற்பதம் நோக்கினார்.
கரவு இலா மனத்தராகி கை தொழுவார்கட்கு என்றும் இரவில் நின்று எரி அது ஆடி இன்னருள் செய்யும் எந்தை மறுவலார் புறங்கள் மூன்றும் மாட்டிய வகையர் ஆகி பரவுவார்க்கு அருள்கள் செய்து பருப்பதம் நோக்கினாரே.
மறுவலார் புறங்கள் மூன்றும் மாட்டியவன் ஆகி பற்பதம் நோக்கினாரே. கட்டிட
கட்டிட்ட தலை கையேந்தி கனல் எரி ஆடிச் சீறி சுட்டிட்ட நீர் பூசி சுடு பிணக்காடராகி
ஆடி இது சீறி பூசி வேட்டையார்க்கு
விட்டிட்ட வேட்கையார்க்கு வேறு இருந்து அருள்கள் செய்து பட்டிட்ட உடையர் ஆகி பருப்பதம் நோக்கினாரே.
வேறிருந்து அருள்கள் செய்து இட்டு உடையராகி பற்பதம் நோக்கினாரே.
கையராய் கபாலம் ஏந்தி காமனை கண்ணால் காய்ந்து மெய்யராய் மேனிதன் மேல் விலங்கு வெந்நீர் பூசி உய்வராய் உள்குவார்கட்கு உவகைகள் பலவும் செய்து பையர அறையில் ஆர்த்து பருப்பதம் நோக்கினாரே. வேடராய் வெய்யராகி வேழத்தின் உரிவை போர்த்து ஓடராய் உலகம் எல்லாம் உழிதர்வர் உமையும் தாமும் காடராய் கனல் கை ஏந்தி கடியது ஓர் விடைமேல் கொண்டு பாடராய் பூதம் சூழ பருப்பதம் நோக்கினாரே. மேகம் போல் மிடற்றராகி வேழத்தின் உரிவை போர்த்து ஏகம்பம் மேவினார்தாம் இமையவர் பரவியேத்து காகம்பர் கழறர் ஆகி கடியது ஓர் விடை ஒன்று ஏறி பாகம் பெண்ணுருவம் ஆனார் பருப்பதம் நோக்கினாரே. பேர் இடர்பிணிகள் தீர்க்கும் பிஞ்ஞகன் எந்தை பெருமான். பேர் இடர்பிணிகள் தீர்க்கும் பிஞ்ஞகன் எந்தை பெருமான். காருடை கண்டர் ஆகி கபாலம் ஓர் கையில் ஏந்தி சீருடை செங்கன் வெள் ஏறு ஏறிய செல்வர் நல்ல பாரிடம் பாணி செய்ய பருப்பதம் நோக்கினாரே. அங்கன் மால் உடையார் ஆய ஐவரால் ஆட்டுணாதே.
அட்டுடாதே
உங்கண் மால் தீர வேண்டில் உள்ளத்தால் உள்கி ஏத்தும் செங்கண்மால் பரவி ஏத்தி சிவன் என நின்ற செல்வர்
பைங்கண்
பைங்கண் வெள் ஏறு அது ஏறி பருப்பதம் நோக்கினாரே. அடல் விடை ஊர்தி ஆகி அரக்கன் தோள் அடர ஊன்றி கடல் இடை நஞ்சம் உண்ட கரையணி கண்டர்தாம் சுடர்விடு மேனி மேல் சுடர்விடு மேனி தன்மேல் சுண்ண வெந்நீர் பூசி படர்சடை மதியம் சேர்த்தி பருப்பதம் நோக்கினாரே.
சுடருளிமேனி
அடல் விடை ஊர்தி ஆகி அரக்கன் தோள் அடர ஊன்றி கடல் இடை நஞ்சம் உண்ட கரை அணி கண்டர்தாம் சுடர்விடும் மேனிதன்மேல் சுண்ண வெந்நீர் பூசி படர்சடை மதியம் சேர்த்தி பருப்பதம் நோக்கினாரே. படர்சடை மதியம் சேர்த்தி பருப்பதம் நோக்கினாரே. சுவாமி பருப்பதநாதர், அம்பாள் பருப்பத நாயகி.
பற்பதேஸ்வரர் மனோன்மணியம்.
திருச்சிற்றம்பலம்.
எவ்வளோ ஒரு பருப்பத ஈஸ்வரரை நோக்கினாரே நோக்கினாரேன்னு எவ்வளோ அருமையாக பாடியிருக்கார் பார்த்தீங்களா?
இது வடநாட்டில் உள்ளது. வடநாட்டில் தான் இருக்குதான் இந்த தலம்
ஆமாம்,
வடநாட்டில் உள்ளது.
எவ்வளோ அருமையாக அவரை புகழ்ந்து பாட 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 பாடிக்கிட்டே இருக்கலாம். இதெல்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சவங்களை விட்டுடுங்க, தெரியாதவங்களுக்கு இது. ஏன்னா எங்களுக்கெல்லாம் தெரியாது. நான்லாம் படிக்க ஆரம்பித்த உடனே என்னால் வச்சுட்டு இருக்கவே முடியாது. எந்நேரமும் இவரோட சிந்தனையாகவே இருக்கும். அப்படியே பிபி ஏறிடும். திருநாவுக்கரசரை பற்றி நினைக்கும்போது பா எண்ணிலா துன்பங்களை அடைஞ்சு பிள்ளையாக பிறந்தார். என்ன என்ன ஒரு சுகபோகத்தை அனுபவிச்சார்?
அம்மா அப்பா
ஒன்றும் கிடையாது. ஒரு ஒரு குறிப்பிட்ட வயசுக்குள்ளே அம்மாவை இழந்துட்டார், அப்பாவை இழந்துட்டார், அக்காவும் விடோவிரா ஆயிட்டாங்க.
5 வயசுக்குள்ளே எல்லாருக்கும் விதவை
இதெல்லாம் ஒரு ஒரு சின்ன குழந்தை, ஒரு 10 வயசு பிள்ளைக்கு எப்படி ஒரு மன உளைச்சல் இருக்கும்?
கஷ்டம். 5 வயசு யாராவது சமணத்தில் போயிட்டு
நானே அந்த மன உளைச்சலை அடைஞ்சிருக்கேன். 10 வயசில் எனக்கு அம்மா தவறிட்டாங்க. நாங்கள் எப்படியெல்லாம் ஆடல் பட்டு எப்படியெல்லாம் வளர்ந்தோம் அப்படின்றத நினைக்கும்போது நம்மளுக்கு, எனக்கும் எங்கள் அப்பா மேலே மனசு கஷ்டம்தான். அப்போல்லாம் இந்த அளவுக்கு தெரியாது, தெரியல. அவர் எவ்வளோ மன உளைச்சல் பட்டிருப்பார். அண்டை நிழல் இல்லாமல், இருக்க இடம் இல்லாமல், யாரோடைய பராமரிப்பும் இல்லாமல், அக்கா ஒருத்தவங்க தான். அவங்கள பார்க்கும்போதும் அவருக்கு எவ்வளோ ஒரு மனவேதனையாக இருக்கும். படிப்பு படிக்கிறதுக்கான செல்வாக்கு இல்லாமல் நல்ல ஒரு செல்வத்தில் வளர்ந்தவங்க.
இந்த
தர்மம் செய்தார்.
பண வசதி இது
இறைவன் சோதித்து அவங்கள பார்க்குறவங்களுக்கு கூடமும் நம்ம தெய்வத்தையே கும்பிட்றோம், அப்படி சோதனை வருது, ஏன் நம்ம கும்பிடணும், தெய்வத்தை கும்பிட்டா நம்மளுக்கு கஷ்டம் வரும் அப்படின்ட்டு பயந்துடுறாங்க.
அவ்வளோ கஷ்டப்பட்டு
கஷ்டம் வருதுன்னு நினைக்காதீங்க. கஷ்டம் வர்றதெல்லாம் கஷ்டம் வரும்போது தான் இறைவன் தான் நம்மளை தாங்கி பிடிக்கிறவர். ஒவ்வொரு முறையும் நான் சொல்கிறேன், இவர் எவ்வளோ சோதனையெல்லாம் ஆட்பட்டவர். ஏன் அந்த சுண்ணாம்பு கலவாயில் போட்டு
சூடாக மூடிடுறாங்க.
வச்சாங்களே, ஒரு நாள் பூரா போட்டு மூடி வச்சாங்களே, சுண்ணாம்பு கலவாய் எரி ஊட்டுறது எப்படி, அனல் நெருப்பு, அந்த நெருப்பில் உக்காந்து உள்ளே போய் வெளியே வந்தார்.
ஆமர
புத்தம்புது பூ போல் வந்தார்.
இருந்தார் மலையோட கருணை
யாரோட கருணையினால்? இறைவனோட கருணையினால். அதில் அவரோட என்ன முன் ஜென்ம கர்மாவோ, அவங்களுக்கு அவ்வளோதான் விதியோ, நம்மளுக்கு தெரியல. நானும் அப்படி தான் நினச்சிக்குவேன். எங்கள் அம்மா இருந்து இதெல்லாம் பார்க்காம போயிட்டாங்களே. எங்கள் அப்பா கொஞ்சம் நல்ல வயசு வரையும் இருந்துட்டு போனார்.
67 வருஷம்.
ஆமாம், எனக்கு அண்ணன் திடீர்னு அவரும் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார் 40 வயசில். அந்த மாதிரிலாம் இருந்த ஆதரவு இல்லாமல் இப்படி போயிட்டாங்களேன்னு நினைக்கும்போது மனவேதனையும் தெய்வத்து மேலே அப்படி ஒரு கஷ்டமும் தான் வருது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்மளுக்கு அவனை விட்டால் வேறு வழி கிடையாது. இதையெல்லாம் ஏன் பண்ணுறான், எதுக்கு பண்ணுறான்னு இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். நாம் வேறு என்ன பண்ணணும், இறைவனை தவிர வேறு ஒன்றும் நினைக்கக்கூடாது.
வேறு யாரும்
எல்லாம் என்ன கொண்டு வந்தோம் கொண்டுன்னு போகிறதுக்கு? எப்பா நாம் இப்போ இந்த வாழற நிலமை நல்லபடியாக இருக்கணும்.
நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும்.
ஆமாம், அவங்கெல்லாம் எதுவுமே வேணான்னு வாழ்ந்தவங்க. நாம் எல்லாம் இந்த காலகட்டத்துக்கு வேணும்னு வாழறவங்க. எனக்கு அரிசி இல்லை, உப்பு இல்லை, மிளகா இல்லை, புளி இல்லை அப்படின்னுட்டு நம்மளுடைய தலைவலியை பற்றியே தான் நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். தெய்வத்தை படைத்தவனை ஒரு நாளாவது நினைக்கிறோமா?
நினைக்கிறேன்.
கிடையாது. ஆகையினால் இறைவனை சிந்திங்க, நம்மளை அவர் பார்த்துக்குவார். நம்மளை நாமே கவலைப்பட்டு நம்மளை அழிச்சிக்க வேணாம். நம்மளுடைய பொறுப்பை இறைவனாண்ட விட்டுட்டு அவருடைய வேலையை நாம் பார்த்தோம்னா அவர் நம்ம வேலையை நமக்காக பார்ப்பார். அந்த மாதிரி திருநாவுக்கரசர் போனார். போனதோடு விட்டாங்களா உங்கள் அக்கா? கூட்டிகிட்டு வந்து அவரை சைவத்தில் ஈடுபட வச்சு
வச்சு
உழவார பணியே பெரும்பணியாக செய்து நான் போகுங்காலம் வந்த உடனே 9 வாசலும் ஒக்க அடைக்கும்போது நான் உன்னை உணர மாட்டேன் அப்பா, என்னை வந்து கூட்டிக்கிட்டு போயிடுன்னாரு.
பணியே பெரிய உணர மாட்டேன். அதனால் வந்து
அந்த காலம் வந்த உடனே அந்த சிவபெருமானாண்ட போனார். பெரிய வெளிச்சம் உண்டாகி உள்ளே போய் சேர்ந்துட்டார்,
பேரொழி வந்து
பேரொளியில் கலந்துட்டார். அந்த மாதிரி திருநாவுக்கரசருக்கு இன்னைக்கு அவர் நால்வரில் போற்றக்கூடிய பெரிய வயசுலேயும் பெரியவர், ஞானத்திலையும் பெரியவர், எல்லாத்துலேயும் கஷ்டத்துலேயும் அதிகமான கஷ்டப்பட்டவர்.
பெரிய ஒரு கஷ்டத்துலேயும் இப்போ அதிகமாக கஷ்டப்பட்டு அதிக கஷ்டம்
அந்த மாதிரி ஈடு இணை இல்லாதவர் திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் தான் நாவுக்கே அரசர் இல்லையா? நமக்கெல்லாம் அவரை வணங்கி திருவடியை போற்றி இந்த திருநாவுக்கரசருடைய தேவாரம் திருவாசகத்தை எல்லாம் படிங்க.
திருவடிகளே
நம்ம இல்லம் செழிக்கும், நல்லருள் பாலிக்கும். தேவாரம் படிக்க படிக்க அந்த வீட்டில் கஷ்டமெல்லாம் நீங்கி செல்வ செழிப்பு உண்டாகும். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
சிற்றாம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.